வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு சின்ன வெங்காயம் எழுபத்தைந்து எழுபது அறுபது பெரிய வெங்காயம் முப்பத்தைந்து இருபத்தெட்டு கீரி கத்திரிக்காய் பதினைந்து பதினெட்டு கம்மா கத்திரிக்காய் இருபது பதினைந்து கொடைக்கானல் கேரட் முப்பத்தாறு முப்பது வெண்டைக்காய் பதினாறு பதினெட்டு தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தி எட்டு முருங்கைக்காய் தொண்ணூறு எண்பது சோயா நூற்றி இருபது நூறு பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி நாற்பது நூற்றி இருபது பட்டர் பீன்ஸ் சிறியது நூறு தொண்ணூறு கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பது நூல்கோள் முப்பது இருபத்தைந்து சௌசவ் பதினைந்து பன்னிரெண்டு பாகற்காய் பெரியது நாற்பத்தைந்து நாற்பது பாகற்காய் சிறியது நூற்றி ஐம்பது நூற்றி இருபது காளான் இரநூறு கிராம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு முருங்கை பீன்ஸ் அறுபது ஐம்பத்தைந்து அவர நைஸ் ஐம்பது நாற்பது அவர அறுபத்தைந்து ஐம்பத்தைந்து முட்டை கோஸ் இருபத்தைந்து இருபது காலிஃப்ளவர் நாற்பது முப்பத்தைந்து இருபத்தைந்து பீட்ரூட் நாற்பது முப்பத்தி ஆறுங்க நண்பர்கள் எங்கள் சேனலில் தினசரி பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம் அதோட கா கடல் மீன் விலையும் தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்